கண்ணியமானவர்களே, நிறைவேற்றப்படாத துஆக்கள் இன்னும் தேவைகள் எது இருந்தாலும் நமக்கு உடனடியாக நிறைவேற்றி தரக்கூடிய, இன்னும் ஆஷுராவுடைய தினத்தில் நாம் ஓத வேண்டிய ஒரு அற்புதமான துஆ கபூலாக்கக்கூடிய ஒரு திக்ர் ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய கிருபையினால யாருக்கும் கிடைக்காத ஒரு அற்புதமான நாள் நமக்கு கிடைச்சிருக்கின்றது. இந்த ஒரு நாள் திரும்ப கிடைப்பதற்கு ஒரு வருடங்கள் ஆகும். அதனால் உங்களுக்கு நிறைவேற்றப்படாத தேவைகள் எது இருந்தாலும், நிறைவேற்றப்படாத துஆக்கள், நீங்கள் நீண்ட நாளாக ஒரு துஆவை அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு ஆசைகளை, ஒரு தேவைகளை அல்லாட்ட நீங்கள் ஆசைப்பட்டு கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் அல்லாஹ் தாலா அந்த துஆவை உங்களுக்கு அங்கீகரிச்சே தரமாட்டான், அந்த தேவையை உங்களுக்கு நிறைவேற்றவே மாட்றான். அப்படின்னா கவலையப்படாதீங்க. அதற்கான இரவு தான் இன்று, அதற்கான ஒரு திக்ரை தான் இன்றைக்கு நாம் வந்து சொல்ல போகிறோம். இந்த ஒரு திக்ர் உங்கள் உங்களுடைய வாழ்க்கையை எப்படி மாற்றும் என்பதை நீங்கள் வந்து இன்ஷா அல்லாஹ் இரண்டு நாட்களுக்குள்ளே நீங்கள் விளங்கிக்கிறீங்க. இன்னும் இந்த ஒரு நாள் எப்படிப்பட்ட ஒரு நாள் அப்படின்னு சொன்னால், பல நபிமார்களினுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களை நிகழ்த்திய ஒரு தினம் தான் இந்த ஆஷுராவுடைய தினம். அப்படிப்பட்ட ஒரு தினத்தில் நீங்கள் இந்த ஒரு திக்கரை மட்டும் ஓதிட்டு அல்லாட்ட உங்களுடைய தேவைகளை துவாக்களை கேட்டீங்கன்னா மட்டும் போதும். அல்லாஹ் தாலா உங்களுடைய துவா, உங்களுடைய தேவை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேற்றி விடுவான். அது மட்டுமல்லாமல் இந்த தினத்துல தான் பல நபிமார்கள் பல அதிசயங்கள், பல முஅஜிஸாக்களை நடத்தினாங்க. எப்படின்னா, ஆதம் அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்ட ஒரு தினமும் இந்த ஆஷுராவுடைய தினம்தான். நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்க ஃபிரௌனிடமிருந்து பாதுகாவல் பெற்ற ஒரு தினமும் இந்த ஒரு தினம்தான். நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க மீனுடைய வயிற்றிலிருந்து வெளியில வந்த தினமும் இந்த தினம்தான். ஹஸ்ரத் முஹம்மது நபியினுடைய பேரனான பேர குழந்தைகள் ஷஹீதாக்கப்பட்ட தினமும் இந்த ஒரு தினம்தான். அப்படிப்பட்ட ஆஷுராவுடைய தினத்துல பல நிகழ்வுகள், இன்னும் இந்த பல நிகழ்வுகள் என்ப காரணத்திற்காக வேண்டியே அல்லாஹ் தாலா இந்த ஒரு நாளை சிறப்பித்து வச்சிருக்கான். இந்த ஒரு நாளில் அல்லாஹ் தாலா என்ன செய்யறான்னா, இந்த திக்ரை ஓதுறவங்கள முதல் வானத்துக்கு வருகை தந்து, யாராவது என்கிட்ட ஏதாவது தேவை கேட்குறவங்க யாராவது இருக்கீங்களா, துவாக்கள் கேட்குறவங்க யாராவது இருக்கிறீங்களா, என்னிடம் கேளுங்க, உங்களுடைய துவாக்களை நான் அங்கீகரித்து தர்றேன், உங்களுடைய தேவைகளை நான் நிறைவேற்றி தர்றேன் அப்படின்னு வாண்டடா அல்லாஹ் முதல் வானத்துல வந்து கேட்டுக்கிட்டு இருக்கானா. ஆக கண்ணியமானவர்களே, இந்த அமலை எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்டால், இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நோன்பு வைப்பதற்காக வேண்டி தஹஜ்ஜுத்துடைய நேரத்தில் நீங்கள் எந்திரிப்பீங்கல்ல, தஹஜ்ஜுத்துடைய நேரத்தில் எந்திரி எந்திரிச்சு இப்போ நீங்கள் நோன்பே வைக்கக்கூடிய பழக்கம் இல்லாதவர்களாக இருக்கிறீங்க, அல்லது தஹஜ்ஜத் தொழுகக்கூடிய பழக்கம் இல்லாதவர்களாக இருக்கிறீங்க, அப்படி இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் வந்து இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவை நிறைவேற வேண்டும் அப்படின்றதுக்காக வேண்டிய, இப்போ சொந்தமாக வீடு வேணும்னு ஆசைப்பட்றீங்க, அந்த வீடு வேணும் அப்படின்றதுக்காக வேண்டிய, அல்லது நீண்ட கடன் வாங்கி வச்சுருக்கிறீங்க, ரொம்ப கடன் வாங்கி வச்சுருக்கிறீங்க, அந்த கடனை எப்படியாவது அடைக்கப்பட வேண்டும் அப்படின்றதுக்காக வேண்டிய, இன்னும் நீங்கள் ஒரு நபரை விரும்புகிறீங்க, ஹலாலான முறையில் நிக்கா செய்து முடிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க, ஆனால் அது நடப்பதற்கான சாத்தியம் எதுவும் இருப்பது போன்று தெரியலை. அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் என்ன தேவையை நியத்து வச்சுருக்கீங்களோ அந்த தேவைக்காக வேண்டியாவது இன்ஷா அல்லாஹ் நாளை காலை தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எந்திரிச்சு இந்த ஒரு சின்ன திக்ரை ஓதிட்டு அல்லாட்ட நீங்கள் துவா கேட்டு பாருங்கள். நிச்சயமாக ஆஷுராவுடைய தினம் முடிந்த தினமே நீங்கள் நம்ம என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் நம்ம லைனில் வந்துடுவீங்க. ஹஸ்ரத் நீங்கள் சொன்னது அப்படியே நடந்துச்சு, ரொம்ப ஜஸாக்குமுல்லா அப்படின்னு நீங்களே என்கிட்ட நன்றி சொல்லுவீங்க. அந்த அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய தேவைகளை துஆக்களை கபூலாக்கக்கூடிய ஒரு திக்ரை தான் இன்றைக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். அப்படிப்பட்ட அந்த திக்ரை எப்படி ஓதணும், எத்தனை முறை ஓத வேண்டும் அப்படின்னு சொன்னால், தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எழுந்து நோன்பு வைத்த உடனே, நோன்பு வைத்த உடனேனா நோன்பு சஹர் சாப்பிட்ட உடனே நம்ம பாங் சொல்வதற்கு காத்துக்கிட்டு இருப்போம்ல, பாங் சொல்வதற்கு நீயத் சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருப்போம்ல, அந்த நேரத்தில் நம்ம தேவைகளை நியத்து வச்சு இந்த ஒரு திக்கரை ஒரு பதினோரு முறை ஓதிருங்க. பதினோரு முறை ஓதிட்டு அல்லாட்ட உங்களுடைய தேவைகளை கேளுங்க. அப்படி என்ன திக்கரை ஓதணும் அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானுர் ரஹீம், பிஸ்மில்லாஹில் ஆலமீன், பிஸ்மில்லாஹில் அர்ஷில் அதீம், பிஸ்மில்லாஹில் கஃபூருர் ரஹீம், பிஸ்மில்லாஹில் ஜலாலில் மலிக்கில் குத்தூஸ், பிஸ்மில்லாஹில் ஜிப்ரஈல், பிஸ்மில்லாஹில் மீகாயில், பிஸ்மில்லாஹில் இஸ்ராஃபில், பிஸ்மில்லாஹில் இஸ்ராஈல வல் மலாயிகத்தில் முகர்ரபி வலஹும் வல்லாஹு ரப்புல் ஆலமீன் பிரஹ்மதிக்க யா ரஹமர் ராஹிமீன் என்ற இதை ஓதுங்க. அல்லாஹ் இந்த ஒரு அமலை நாம் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு இரண்டு நாட்களுக்குள்ள உங்களுடைய துஆக்கள், உங்களினுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அதை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அப்படியே நிறைவேற்றி தந்து விடுவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு செயலை, இந்த ஒரு அமலை யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்களினுடைய நம்பிக்கையை வீணாக்காமல் அல்லாஹ் தஆலா அவர்கள் கேட்கக்கூடிய அனைத்தையும் அவர்களுக்கு நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொளி முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.